ஏன் என்னுடைய நம்பிக்கை நான் சொல்கிறேன் சார். அவங்க நம்பிக்கை மூணு லட்சம் ஓட்டில் அவர் ஜெயிப்பேன் அவர் நம்பிக்கை சொல்லும்போது என் நம்பிக்கை நான் சொல்கிறேன். மக்களிடத்தில் நான் போகிறேன், நான் காங்கிரஸ் டெபாசிட் இழக்கும். அவருடைய நம்பிக்கை அவர் சொல்கிறார் சார், என் நம்பிக்கை நான் சொல்கிறேன். அவர் மூணு லட்சம் ஓட்டில் ஜெயிக்க முடியும்னு அவர் சொல்லும்போது போன எலெக்ஷனில் எத்தனை லட்சம் ஓட்டில் ஜெயிச்சாரு? ரெண்டு லட்சம் ஓட்டில் ஜெயிச்சாரு. அப்போ யாரெல்லாம் கூட இருந்தோம்? யாரெல்லாம் கூட இருந்தோம்? அப்போ அவர் கூட இருந்த நமச்சிவாயம் கூட இல்லை, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய நமச்சிவாயம் கூட இல்லை, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய ஒரு ஜான்குமார் கூட இல்லை, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய லட்சுமி நாராயணன் கூட இல்லை, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய சிவகொழுந்து கூட இல்லை, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய மல்லாடி கிருஷ்ணாராவ் கூட இல்லை. எங்கள் ஓட்டெல்லாம் சேர்ந்தது தான் சார் அந்த ஓட்டு. அவர் தோத்துருன்னு சொல்லுவாரா? நீங்கள் சொல்லுங்கள் சார். அவர் தோத்துருன்னு சொல்லுவாரா?
சொன்னது எதுவுமே
நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லுவார், நான் தான் ஜெயிப்பேன்னுவார்.
சார். puducherry மாநில மக்கள் மத்தியில வந்து puducherry மாநில மக்கள் மத்தியில பாஜகவுக்கு செல்வாக்கு இல்ல, நிச்சயமா வந்து காங்கிரஸ் வெற்றி பெறும் பாஜக காங்கிரஸ் வேட்பாளரும் சொல்றாரு.
நீங்க எந்த தொகுதியும் கொண்டு வரல எம்பியா இருந்தா
முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தொடர்ச்சியா தன்னோட பிரச்சாரத்துல வந்து.
அதாவது அவங்க யார்? அவங்க அவங்க எதிர்கட்சி. எதிர்கட்சி அப்படி தான் சொல்லுவாங்க. சரி சரி சரி. இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி நாலு பேருக்கு மேலே சுயேட்சையெல்லாம் போட்டுக்கிறாங்க. அந்த சுயேட்சையெல்லாம் போய் கேளுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க. நாம் தமிழருடைய வேட்பாளரை போய் கேளுங்க, அவர் என்ன சொல்லுவார்? அவர் நான் தோத்துருவாரா?
இல்ல சார், நீங்க சொன்னது எதுவுமே
அவர் தோத்துருன்னு சொல்லுவாரா? நீங்கள் சொல்லுங்கள் சார். அவர் தோத்துருன்னு சொல்லுவாரா?
சொன்னது எதுவுமே
நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லுவார், நான் தான் ஜெயிப்பேன்னுவார். அதனால் அதாவது வந்து இது வந்து தேர்தலில் தேர்தல் அறிவிக்கின்ற பொழுது அந்த ரிசல்ட் வர்ற பொழுது யார் ஜெயிக்கிறோன்றதை பாருங்கள்.
பாஜக வெற்றி உறுதியாயிடுச்சு.
பாரா பாஜகவுடைய வெற்றி உறுதி, அது உறுதி செய்யப்பட்ட வெற்றி.
சார், பிரச்சார பிரச்சாரத்துக்கு பிரதமர் வராரா? என்னைக்கு வராரு மோடி?
சார் தலைவர் தான் தலைவர் தான் சொல்லணும்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, தலைவர் சொல்லுங்க.
இல்லை இல்லை
தேதி கூடிய விரைவில் அறிவிக்கப்படும்.
இல்ல வர்றது
வரது உறுதியா?
வருவாங்க, வராங்க.
வராரா?
Pondicherry வராரா சார்?
வராரு வராரு.
பிரதமர் மட்டுமா இல்ல உள்துறை அமைச்சர்?
அமித்ஷா வராரா?
ஆ அந்த தேதி இன்னும் முடிவாகல.
உள்துறை அமைச்சர் வராரா?
பிரைம் மினிஸ்டர் பிரதம அமைச்சர் திரு மோ நரேந்திர மோடி அவர்கள் புதுவை மாநிலத்துக்கு பிரச்சாரத்துக்கு வராங்க.
மனநிலை எப்படி இருக்கு? இப்போ எத்தனை வாக்குகள் வித்தியாசம் நீங்க ஜெயிப்பீங்கன்னு உங்களுக்கு ஒரு கான்பிடன்ட் இருக்கு?
எது சார்? சார் சார் இன்னும் வந்து இன்னும் வந்து தேர்தல் இன்னும் நேரம் நிறைய நேரம் நிறையா இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி தான் ஆகுது.
அவங்க வந்து மூணு லட்சம்ன்றாங்க. அவங்க வந்து மூன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்களா?
சரி சரி,
அது உங்களுக்கு எப்படி இருக்கும்ல கருத்து?
நீ என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி வேட்பாளர் டெபாசிட் இழப்பார், டெபாசிட் இழப்பார் சார். ஏன் என்னுடைய நம்பிக்கை நான் சொல்கிறேன் சார். அவங்க நம்பிக்கை மூணு லட்சம் ஓட்டில் அவர் ஜெயிப்பேன் அவர் நம்பிக்கை சொல்லும்போது என் நம்பிக்கை நான் சொல்கிறேன். மக்களிடத்தில் நான் போகிறேன், நான் காங்கிரஸ் டெபாசிட் இழக்கும். அவருடைய நம்பிக்கை அவர் சொல்கிறார் சார், என் நம்பிக்கை நான் சொல்கிறேன். அவர் மூணு லட்சம் ஓட்டில் ஜெயிக்க முடியும்னு அவர் சொல்லும்போது போன எலெக்ஷனில் எத்தனை லட்சம் ஓட்டில் ஜெயிச்சாரு? ரெண்டு லட்சம் ஓட்டில் ஜெயிச்சாரு. அப்போ யாரெல்லாம் கூட இருந்தோம்? யாரெல்லாம் கூட இருந்தோம்? அப்போ அவர் கூட இருந்த நமச்சிவாயம் கூட இல்லை, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய நமச்சிவாயம் கூட இல்லை, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய ஒரு ஜான்குமார் கூட இல்லை, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய லட்சுமி நாராயணன் கூட இல்லை, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய சிவகொழுந்து கூட இல்லை, அவருக்கு தேர்தல் பணியாற்றிய மல்லாடி கிருஷ்ணாராவ் கூட இல்லை. எங்கள் ஓட்டெல்லாம் சேர்ந்தது தான் சார் அந்த ஓட்டு. அப்போ அவர் மூணு லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறேன்னு சொல்லும் பொழுது ஏன் காங்கிரஸ் வேட்பாளர் டெபாசிட் வேட்பாளர் நான் சொல்ல முடியாதா? சொல்லக்கூடாதா? ஏன் மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்களா?
நீங்க ஆறு பேர் இல்லாதது உங்களுக்கு பலவீனம்.
ஆ
உங்களுக்கு நீங்க ஆறு பேர் இப்ப வெளியே வந்தது பலவீனம்ன்றீங்களா?
ஆமாம், ஏன் காங்கிரஸுக்கு பலவீனம் தான்? இல்லை காங்கிரஸ் எங்களுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் சொல்லுங்கள். ஏன் எம்எல்ஏ எலெக்ஷன் ஜெயிக்க வேண்டியது தானே? பதினஞ்சு எம்எல்ஏ இருந்து எப்படி ரெண்டு எம்எல்ஏ வந்தது? நீங்கள் பலமாக இருந்தால் ஜெயிக்க வேண்டியதானே சார்? ஜெயிக்க வேண்டியதானே சார்? பதினஞ்சு எம்எல்ஏ இருந்தோம்ல, அப்போது இப்போ ரெண்டு எம்எல்ஏ நிறுத்தி இருக்கீங்கல்ல, அப்போ காங்கிரஸ் பலமாக பலவீனமா சொல்லுங்களேன். நீங்கள் ஒரு அரசியல் கட்சி பலம் பலம் எதை வச்சு நீங்கள் நிர்ணயம் பண்ணுறீங்க? அந்த சட்டமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் வச்சு தான். எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் அந்த கட்சிக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்பதை வச்சு தான் அந்த கட்சி பலமா பலம் இல்லையான்னு முடிவு பண்ணுறோம். அப்போ இன்னைக்கு பதினஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் இந்த இடத்துல ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்கன்னா அந்த கட்சியுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் இருக்கிறோம்? ஒம்பது சீட்டு போட்டு போட்டி போட்டதில் கிட்டத்தட்ட நாங்கள் ஆறு சீட்டுக்கு மேலே நாங்கள் இது சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிச்சு வந்துருக்கோமா இல்லையா?